என் செல்ல குழந்தையே, நீ என்னிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு பின்பு மறந்து போன ஒரு வேண்டுதலை பற்றி தான் அம்மா இன்று உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ மறந்து போயிருக்கலாம், ஆனால் உன் தாயானவள் நான் அதை மறக்கவில்லை. உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்துவிட்ட பிறகு அதை நான் மறக்கவில்லை. ஆனால் என் குழந்தை, உனக்கு அது நிறைவேறவில்லை என்றவுடன் அந்த வேண்டுதலை பற்றி நீ மறந்து விட்டாய். அது மட்டுமல்லாமல் இந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறாது என்று உறுதியாகவே நீ நினைத்தும் விட்டாய். என் பிள்ளை, நீ நினைக்கின்றாயல்லவா, அம்மா அப்படி என்ன வேண்டுதலை நான் மறந்து விட்டேன்? நான் உன்னிடத்தில் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன் என்றால் அது என் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானதாக மட்டும்தானே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நான் மறப்பதற்கு வாய்ப்பே இல்லையே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைப்பது சரியாக இருந்தாலும் உண்மையாகவே நீ ஒரு வேண்டுதலை ஆரம்பத்தில் என் முன்னால் வைத்தாய். அம்மா, இது என் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம், எப்படியாயினும் எனக்கு இதனை கொடுத்துவிடு என்று நீ என்னிடத்தில் கேட்டாய். ஆனால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ சந்தித்ததனால் உன்னுடைய அந்த வேண்டுதலை நீ மறந்து விட்டாய். சரி, பரவாயில்லை, நமக்கு கிடைத்தது போதும், நமக்கு இருப்பதே நன்றாகத்தான் இருக்கின்றது, இனிமேல் அதை பற்றி சிந்திக்க வேண்டாம் என்று நினைத்து நீ அதனை மறந்து விட்டாய். ஆனால் அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்களை நீ சந்தித்தாய். ஏகப்பட்ட முன்னேற்றங்களும் இருந்தது, ஏகப்பட்ட துரோகங்களும் வாழ்க்கையில் இருந்தது. வாழ்க்கையில் முன்னேற முன்னேற துரோகிகள் அதிகமாகிவிட்டார்கள். எங்கே நீ வளர்ந்து விடுவாயோ என்று அவர்கள் உன்னை சூழ்ந்து உனக்கு பல சூழ்ச்சிகளை செய்ய ஆரம்பித்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து தப்பித்துதான் இப்பொழுது இந்த நிலைமையில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையுமே எப்படியாயினும் சமாளித்து விடலாம் என்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிட்டது. ஆனால் என் பிள்ளை, நீ என்னதான் இந்த வாழ்க்கையில் ஒரு நிலையை அடைந்தாலும் அன்று நீ என்னிடம் வைத்த அந்த வேண்டுதல் உன் வாழ்க்கைக்கு எத்தனை அவசியம் என்பதை நான் நன்கு புரிந்து கொண்டேன். இந்த நிலைதான் உன் வாழ்க்கையில் அதை அடைவதற்கான சரியான நிலை. அதனால் இப்பொழுது இதனை நீ பெறுவதற்கு முழு தகுதியோடு நின்று கொண்டிருக்கின்றாய்.
என் தங்கமே, நாளைய விடியல் உனக்கு மகிழ்ச்சியான விடியலாக மட்டும்தான் இருக்கப் போகின்றது. நாளை உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அந்த விஷயம் உன் கைகளிலேயே கிடைக்கப் போகின்றது. இன்று இரவு நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நம்பிக்கை வாக்கானது உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம், அதுவும் இப்பொழுது அல்ல, என்றோ நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் உன் கைகளில் கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் பிள்ளை நீ அதனை நாளைய விடியலில் மகிழ்ச்சியோடு வரவேற்பதற்கு தயாராக இருந்துவிடு. எல்லா நாளிலும் உனக்கு நல்ல செய்திகள் கிடைக்கவில்லை என்று நினைத்து வேதனைப்படாமல் இந்த நாளில் இந்த தாயானவள் இந்த இரவில் உன்னோடு பேசுகின்ற இந்த வார்த்தைகள் மூலமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது என்பதனை முதலில் நீ முழுமையாக நம்பிவிடு. நான் சொல்லும் பொழுதெல்லாம் நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் குழப்பங்கள் இருக்கலாம், அம்மா எதை பற்றி சொல்கிறாள் என்று. ஆனால் நாளைய விடியலில் உன் கைகளில் நீ ஆசைப்பட்டு கேட்டது கிடைக்கும் பொழுது, நாம் என்றோ ஆசைப்பட்டோம், ஆனால் அது இன்று நமக்கு கிடைத்திருக்கின்றதே என்று நினைத்து சந்தோஷப்படுவாய். உன்னுடைய ஆசைகளில் நிச்சயமாக ஒரு பொழுதும் நீ பின்வாங்க வேண்டாம், மறந்தும் போக வேண்டாம். தெய்வம் கொடுத்து விடாதோ என்று ஒரு நாளும் நீ நினைக்கவும் வேண்டாம். என் தங்கமே, தெய்வ சக்தி எப்பொழுதுமே உன்னோடு நிரம்பி இருக்கின்றது. தெய்வம் எந்நாளும் உனக்கு துணையாக இருக்கின்றது. அதனால் உன் வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம், ஆனால் ஒரு பொழுதும் தாழ்விலே இருப்போமோ என்று நீ நினைத்து விடாதே. மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். நான் என்றோ உனக்கு செய்து கொடுத்த அந்த சத்தியம்தான் இன்று உனக்கு நிறைவேறப் போகின்றது. என் தங்கமே, ஏதோ ஒன்று நமக்காக விடியலில் காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு இந்த இரவை என் பிள்ளை நீ சந்தோஷமாக கடந்து வர வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் எடுத்து வெளியில் எறிந்துவிட்டு நம் தாயானவள் நல்ல விடியலை கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கை ஒன்றை மீண்டும் நம் கைகளில் ஒப்படைக்கப் போகிறாள் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை நான் உடனடியாக உனக்கு கொண்டு வந்து கொடுக்காமல் ஒரு நாளும் சென்று விட மாட்டேன்.
எது சரி எது தவறு என்று உனக்கு வேண்டுமானால் யோசிக்க முடியாத மனநிலை இருக்கலாம். ஆனால் நான் உன் தாயல்லவா? எது உன் வாழ்க்கைக்கு சரி, எது உனக்கு வேண்டும், எது உனக்கு வேண்டாம் என்பதை நன்கு பிரித்து அறிய தெரிந்தவள். அன்று உன் கைகளில் அது கிடைக்காமல் போனதற்கான காரணம், அது உன்னிடத்தில் அன்று கிடைத்திருந்தால் உனக்கு அது நிரந்தரமாக இருந்திருக்காது. ஆனால் இன்று நான் உனக்கு அதனை கொடுப்பதற்கு காரணம், இந்த சூழ்நிலையில் அது உனக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உனக்கு சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கும். எதை நினைத்தும் வருத்தப்படாமல் என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்திருப்பது உண்மை என்றால், இந்த நாளில் உன் தாயானவள் நான் சொல்கின்ற இந்த வாக்கினை கேட்ட பிறகாவது நிம்மதியான உறக்கத்தை எடுத்துக்கொண்டு நாளைய நல்ல விடியலில் உனக்கானதை மட்டுமே நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. உனக்கு கிடைக்கப் போவது எதுவாக இருந்தாலும் அதை இந்த தாயானவள் கொண்டு வந்து சேர்த்து விடுவாள் என்பதை நீ மறந்து விடாதே. அம்மா எப்பொழுதுமே உன்னுடைய அன்பில் திளைப்பவள். என் குழந்தை, வாழ்க்கையில் எதை மறந்தாலும் உன் தாயானவள் என்னை மட்டும் நீ ஒரு நாளும் மறந்தது கிடையாது. அம்மா எப்படியாயினும் நமக்கு நல்லதை கொடுப்பாள் என்றுதானே நீ நம்பி என்னை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை சோதனைக்கு ஆளாக்க மாட்டேன். ஒரு சில சோதனைகள் வந்தாலும் அவை எல்லாம் உன்னை பக்குவப்படுத்ததான் வந்தது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். வாழ்க்கையில் எல்லாம் சரியாகி உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறி நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு அழகான இன்பமான வாழ்க்கை கிடைக்கும். யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் உன்னுடைய பழைய கால வாழ்க்கையை பற்றி அவர்கள் தேவையில்லாமல் புரட்டினாலும் என் தங்கமே, நீ வருத்தப்படாதே. இன்றிருக்கின்ற சூழ்நிலை உன்னை எப்படி வைத்திருக்கின்றதோ அப்படி அந்த மனநிலையில் நீ இருந்தால் போதும். உனக்கு என்றுமே மனநிறைவான வாழ்க்கை நிரம்ப கிடைக்கும். இன்று நீ அனுபவிக்கின்ற இந்த வாழ்க்கை எப்படி உனக்கு நல்ல சந்தோஷத்தையும் நல்லதொரு நிம்மதியையும் கொடுத்திருப்பதாக நீ உணர்கின்றாயோ அது ஒன்றே உனக்கு போதும். உன்னுடைய சந்தோஷத்தை நான் உன்னிடத்திலேயே நிலைத்திருக்கச் செய்கின்றேன். இன்னமும் இதற்கு மேலும் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நீ விரும்பினாயானால் அதனையும் நடத்தி கொடுப்பதற்கு உன் அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். யாருடைய எண்ணங்களையும் நினைத்து வருத்தப்படாதே. யார் என்ன சொன்னாலும் அதை உன்னுடைய கருத்திற்கு எடுத்துச் செல்லாதே. அவரவர் பேசுகின்ற வார்த்தைகள் அவர்கள் வாழ்க்கைக்கே ஒரு நாள் திரும்பிச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, இதுபோல உன் வாழ்க்கையில் இன்னமும் எத்தனையோ நல்ல விஷயங்களை நீ பார்க்க வேண்டியது இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வராகியையும் நீ உணர வேண்டிய நாள் இருக்கின்றது. அதனால் எல்லாவற்றையும் நல்லதற்கே எடுத்து கொண்டு நீ அதை அப்படியே நினைத்து கொண்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக கடந்து வர பழகு. நான் என்றுமே உன்னை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வராகி எப்பொழுதும் உன்னை அன்பால் அரவணைத்து உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருப்பேன் என்ற சத்திய வாக்கினை இன்றும் உனக்கு நான் தருகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.